பெருமாள் சுவாமியை வணங்கும் போது கோவிந்தா என ஏன் அழைக்கிறோம்? கோவிந்தா என்ற பெயர் உருவானதற்கு ஒரு புராண கதை உண்டு. ஒருமுறை சீனிவாச பெருமாள் அகத்திய முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று ஒரு பசுவை தானமாக கேட்டார். ஆனால் அகத்திய முனிவர் பிரம்மச்சாரிக்கு பசுவை தானம் செய்யக்கூடாது என்று கூறினார். அதன் பிறகு சீனிவாசர் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொண்டு பசுவை பெறுவதற்காக அவரது ஆசிரமத்திற்கு சென்றார். அப்போது அகத்திய முனிவர் ஆசிரமத்தில் இல்லை. அவரின் சீடர்களோ குருவின் அனுமதி இல்லாமல் பசுவை கொடுக்க மறுத்துவிட்டனர். அதன் பிறகு சீனிவாசர் பத்மாவதி தாயாரை அழைத்துக் கொண்டு திருமலை நோக்கி புறப்பட்டார். சிறிது நேரத்தில் ஆசிரமத்திற்கு திரும்பிய அகத்திய முனிவர் நடந்ததை அறிந்தார். மூவுலகையும் ஆளும் பெருமாளை ஒரு பசுவிற்காக காக்க வைத்து விட்டேனே என்று வருந்தி ஒரு பசுமாட்டை அவிழ்த்துக் கொண்டு பெருமாள் சென்ற வழியில் பின்தொடர்ந்தார். சற்று தொலைவில் பெருமாளை கண்டதும் அகத்திய முனிவர் கோ இந்தா என்று சத்தமாக கூறினார். கோ என்றால் பசு, இந்தா என்றால் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று பொருள். அகத்திய முனிவர் கோ இந்தா என்று கூறிக்கொண்டே சென்றது கோவிந்தா என்று மாறியது. இதை கேட்ட சீனிவாச பெருமாள், கோவிந்தா எனும் நாமம் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. என்னை வழிபடுபவர்கள் கோவிந்தா எனும் நாமத்தை கூறி அழைத்தால் அவர்களின் அனைத்து பாவங்களும் நீங்கி மறுபிறவி இல்லாமல் முக்தி அடைவார்கள் என அகத்திய முனிவரிடம் கூறினார். இதனால் தான் பெருமாளை வணங்கும் போது கோவிந்தா கோவிந்தா என அழைக்கிறோம்.